அன்பு சொந்தங்களுக்கு Naladiyar வணக்கம். நாள்தோறும் ஒரு நாலடி என்கின்ற அடிப்படையில் அறத்துப்பாலில் துறவறவியலில் செல்வம், இளமை, யாக்கை நிலை அல்லாதவை என்பதை பற்றி பார்த்தாயிற்று. இதனைத் தொடர்ந்து நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய புகழை தரக்கூடியது அறம் என்பதை பற்றி நான்காவது அதிகாரமான அறன் வலியுறுத்தலில் பார்க்க போகின்றோம். அறம் உயர்வை தரும், புகழை தரும், நீடித்து நிலைத்து நிற்கக்கூடிய உயிருக்கு உறுதியை தரக்கூடியது என்று பார்க்க போகின்றோம். அறம் என்று சொன்னாலே, தானம் தர்மம் என்று சொன்னாலே நம் நினைவுக்கு வரக்கூடியவர் கர்ணன். அவரை பற்றிய சிறு கதையை உங்களுடன் பகிர ஆசைப்படுகின்றேன். ஒரு சமயம் கர்ணன் அவர்கள் எண்ணெய் குளியல் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அவருடைய இடது பக்கம் தங்க கிண்ணத்தில் எண்ணெய் இருக்கின்றது. அவர் வலது கையில் எடுத்து தேய்த்துக் கொண்டிருக்கின்றார். அப்பொழுது யாசகர் ஒருவர் யாசகம் கேட்பதற்காக கர்ணனிடம் வந்து நிற்கின்றார். இடது பக்கம் இருக்கக்கூடிய தங்க கிண்ணத்தை கர்ணன் அவர்கள் இடக்கையில் எடுத்து கொடுத்து விடுகின்றார். அவருக்கு மகிழ்ச்சி ஆகிவிட்டது, சென்று விட்டார். அப்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நண்பர் ஒருவர் கர்ணனிடம் கேட்கின்றார், இடக்கையில் தர்மம் செய்யக்கூடாதே, அறநூல்கள் எல்லாம் கூறியிருக்கின்றது, ஆனால் நீங்கள் இடக்கையில் தர்மம் செய்து விட்டீர்களே என்று ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். அப்பொழுது கர்ணன் அவர்கள் கூறுகின்றார், நான் அறநூல்களை எல்லாம் கரைத்து குடித்தவன். மனிதனின் மனம் நிலை இல்லாதது. இடது பக்கம் இருக்கக்கூடிய கிண்ணத்தை வலது பக்கம் எடுக்கும் பொழுது இவ்ளோ விலை உயர்ந்த கிண்ணத்தை யாசகம் கொடுப்பதா என்று மனம் மாறிவிடும். ஆதலால் இடக்கையில் கொடுத்தேன். பகுத்து ஆராய்ந்து செயல்பட்டால் கொடை தள்ளாடி விடுமாம். எவ்வளவு அழகான கருத்து பார்த்தீர்களா? ஏன் இதெல்லாம் சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் காரணம் இருக்குங்க. இன்று நாம் பார்க்க வேண்டிய பாடல் எண் முப்பத்தி ஒன்று. அகத்தாரே வாழ்வாரென்று அண்ணாந்து நோக்கி புகத்தாம் பெறார் புறன்கடை பற்றி மிகத்தாம் வருந்தி இருப்பரே மேலை தவத்தால் தவம் செய்யாதார். இப்பிறவியில் அறம் செய்யாதவர் வரும் பிறவியில் இறந்து நிற்பார் என்பதே இதன் பொருளாகும். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.